Hi friends, welcome to Viji Cooks. இன்றைக்கி நாம் கும்பகோணத்தில் இருக்கிற கோவில்கள் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்குறது வந்து உப்பிலியப்பன் கோவில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவிலோட ஸ்தல தீர்த்த குளம் ரொம்ப அழகாக இருக்கிற இந்த பெரிய குளத்தை சுற்றி அழகாக சுற்றுப்பிரகாரம் கட்டியிருக்காங்க. குளத்தை சுற்றி லைட்டிங் போட்டிருக்காங்க. நைட் டைமில் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த குளத்தில் உள்ள நீரை தெளிச்சுக்கிட்டு சுவாமி தரிசனம் செய்யணுங்க. முதல்ல வந்து கருடாழ்வாரை வந்து தரிசனம் செஞ்சுக்கணும். பிறகு உப்பிலியப்ப பெருமாள் பூதேவி அம்பாலை தரிசனம் செய்துக்கணும். பெருமாளை பார்க்குறதுக்கு அப்படியே திருப்பதி ஏழுமலையான் போலவே அழகாக காட்சி தராருங்க. கோவில் உள்ளே வந்து ஃபுட்டேஜ் எடுக்க அலோ பண்ணலைங்க. அதனால் நாங்கள் பிர பிரகாரத்தை வந்து நாங்கள் வீடியோ எடுத்தோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கோவிலோட சுற்றுப்பிரகாரம். இந்த பிரகாரத்தில் பெருமாளோட பத்து விதமான அவதாரத்தை அழகிய கலைநயத்தோட பெயிண்டிங்கோட சிற்பத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளோட அனைத்து விதமான அவதார அம்சங்களையும் பார்க்கலாம். பூதேவி ஸ்ரீதேவியோட ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் கண்கொள்ளா காட்சி. இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னன்னா, திருப்பதி ஏழுமலையானுக்கு அண்ணன் ஸ்ரீ உப்பிலியப்ப பெருமாள். திருப்பதி பெருமாளை கிட்ட வேண்டிக்கிட்டதை இந்த உப்பிலியப்பன் பெருமாள் கிட்ட நிறைவேற்றிக்கலாம். இந்த கோவிலில் உப்பில்லாத பட்சணத்தை சுவாமிக்கு படைக்கிறதுனால இந்த பெருமாளுக்கு உப்பிலியப்ப பெருமாள்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலோட வெளிப்பிரகாரத்தில் அழகான வாத்துக்கள், கோவில் மாடுகள், கோவில் யானை தோட்டம்னு பார்க்க ரொம்பவே ரம்மியமாக அழகாக இருந்துச்சுங்க. சுவாமி தரிசனம் போகிற வழியில் கோவில் யானை இருந்துச்சுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பழங்கள் வந்து யானைக்கு கொடுக்கலாம். இந்த யானை எல்லோருக்கும் ரொம்ப க்யூட்டாக ஆசீர்வாதம் செஞ்சுட்டு இருந்துச்சுங்க. பேசிக்கலி எனக்கு யானைனாலே ரொம்ப பயங்க. இருந்தாலும் பயந்துக்கிட்டே ஆசீர்வாதம் வாங்கினேன். நாகேஸ்வரன் டெம்பிள். இந்த கோயிலில் நாகநாத சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்யும்போது நீல கலரில் வந்து பால் மாறிடுங்க. அடுத்த கோயிலுக்கு போகிற வழியில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேலின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து உமா மகேஸ்வரர் டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னா கோனேரி ராஜபுரம். இங்கேயும் நல்லா பராமரிப்போடு இருக்கிற பெரிய ஸ்தல தீர்த்த குளம் இருந்துச்சுங்க. காலை அலம்பிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சோம். இந்த கோவிலில் வந்து ஃபுட்டேஜ் எடுக்க அலோ பண்ணினாங்க. கோவில் சுற்று பிரகாரத்தில் பச்சை இலை ஓவியம், பழங்காலத்தில் க கலைநயத்தோட சிற்பத்தை பார்க்கலாம்.
கண்டராதித்த சோழ மன்னன் மனைவி செம்பிய ராணியால் இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலே பாருங்க, ஒரு பெண் வந்து கோவிலை கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற சிற்பம் வந்து விண்ணும் மண்ணும் அளந்த பெருமாள். அந்த காலத்தில் செதுக்கிய தமிழ் எழுத்துக்களையும் பார்க்கலாம். அப்போ அந்த காலத்திலே சிங்க பெண் இருந்திருக்காங்க. நீங்கள் பார்க்குறது கோவிலோட சுற்றுப்பிரகாரம். இந்த vlog வந்து இதோட முடியலைங்க, இன்னும் நிறைய வீடியோ வரப்போகுதுங்க. So please stay tuned. Bye friends, see you next video.